அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். 7/2/2025 தை மாதத்தின் 25ஆம் நாள், தை கடைசி வெள்ளிக்கிழமை. 3 திதிகள் ஒன்றாக கூடி வரும் இந்த தை கடைசி வெள்ளிக்கிழமை நாளன்று இரவு உங்கள் வீட்டு நிலைவாசலில் இந்த 3 பொருட்களை வைத்தால் உங்களுக்கு பணவசியம் உண்டாகும். குலதெய்வத்தின் பரிபூரணமான அருள் நிச்சயமாக கிடைக்கும். ஒரு மனிதன் நிம்மதியாக சந்தோஷமாக கடன் இல்லாமல் ஆரோக்கியத்தில் எந்த குறைபாடும் இல்லாமல் வாழணும் அப்படின்னா குலதெய்வத்தோட அருளும் அனுக்கிரகமும் கண்டிப்பாக தேவை. குலதெய்வம் வீட்டில் இருக்கக்கூடிய இடம் ஒரு வீட்டின் நிலைவாசல் தான். நீங்கள் எத்தனை பூஜைகள் பூஜை அறையில் குலதெய்வத்தோட ஃபோட்டோ வச்சு அல்லது குலதெய்வத்தோட சிலை வச்சு நீங்கள் வழிபட்டாலும் குலதெய்வம் இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா நிலைவாசல் தான். குலம் காக்கும் தெய்வம் குலதெய்வம். இந்த குலதெய்வத்தை தினம்தோறும் வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ கோயிலுக்கு வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமாவது போயிட்டு வாங்க. முன்னாடிலாம் ஒவ்வொரு மாதமுமே பார்த்தீங்கன்னா அமாவாசை பௌர்ணமி நாட்களில் போயிட்டு வருவாங்க. அது மாதிரி பிறந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் கோயிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணிட்டு வருவாங்க. இப்போல்லாம் எல்லாருமே வெளியூர்களில் இருக்கிறதுனால போக முடியறதில்ல. வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமாவது குலதெய்வ கோயிலில் போய் குலதெய்வத்தை வழிபட்டுட்டு வாங்க. இன்று குலதெய்வத்தை நினைத்து நீங்கள் எடுக்க வேண்டிய அந்த 3 பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிறிய தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தட்டில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சரிசி எடுக்கணும். உங்கள் வீட்டில் இறந்த முன்னோர்கள் எல்லாம் நினச்சி அவங்களுடைய அருளும் வேணும், குலதெய்வத்தோட அருளும் வேணும்னு நினச்சி மனதார வழிபட்டுட்டு அந்த பச்சரிசி அந்த தட்டில் வைங்க. அதற்கடுத்தது ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெல்லத்தை நல்லா பொடி பண்ணிக்கோங்க. பொடி பண்ணி அந்த வெல்லத்தையும் அதோட சேர்த்துக்கணும். அதற்கடுத்தது ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு பார்த்தீங்கன்னா கருப்பு நிற எள். இந்த மூன்றையும் வந்து ஒன்றாக நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணி இதை கொண்டு போய் ஒரு கிண்ணத்தில் அல்லது ஒரு தட்டில் வச்சு உங்கள் வீட்டு நிலைவாசலுடைய வலது புறத்தில் வச்சிங்க அப்படின்னா குலதெய்வத்தின் அருள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். மறுநாள் காலை அதை எடுத்து கொண்டு போய் மரத்துக்கடியில் போட்டுருங்க. எறும்புகள் உணவாக எடுத்துக்கும். நீங்கள் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்களும் கூட அதனால் நிச்சயமாக நீங்கும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பண சேர்க்கை உண்டாக, பண வசியம் உண்டாக, பணவசிய மூட்டை உங்களுக்கு தேவையெனில் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் குலதெய்வத்திற்குரிய குலதெய்வ வசிய தூபம் தேவைப்பட்டாலும் அதை எண்ணுக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க. ஏன்னா நிறைய பேர் சொல்கிறது குலதெய்வத்தோட அருளை எங்கள் வீட்டில் இல்லைன்னு சொல்கிறாங்க, எங்கள் வீட்டில் குலதெய்வம் இல்லைன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஜாதகம் பார்க்குற இடத்துல சொன்னாங்கன்னு சொல்லியிருக்கீங்க. குலதெய்வத்தோட வசியத்தை பெறுவதற்கு தான் உங்கள் குலதெய்வத்திற்குரிய மூலிகைகளை கொண்டு இந்த தூபம் தயாரிக்கப்படுகிறது. மேலும் தகவல்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.